விளாத்திகுளம் வட்டம் வைப்பார் ஊராட்சி கலைஞானபுரம் சிப்காட்டிற்காக அரசு தூத்துக்குடி சிப்காட் மூலமாக சுமார் இருபத்தி ரெண்டு கோடி மதிப்பில் சாலை தரமில்லாமல் அமைத்து வருகிறது. அந்த சாலையில் வெறும் கற்கள் மட்டும் உள்ளது, சிமெண்ட் கலவை காணப்படவில்லை. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக இந்த சாலையை தரமாக போடுவதற்கு உத்தரவு வழங்க வேண்டும். ஏற்கனவே செய்யும் ஒப்பந்தக்காரர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். எந்த விதமான முறையான அனுமதி இல்லாமல், அதாவது கல்லும் சிமெண்டும் கலந்து போட வேண்டும், அது பயன்படுத்தவில்லை. மூன்றடி ஆழத்திற்கு பழைய மண்ணை எடுத்துவிட்டு ஓட்டப்பிடாரம் கிராவல் பயன்படுத்த வேண்டும். ஆனால் இவர்கள் இந்த பகுதியில் உள்ள உப்பு மண்ணை எடுத்து பயன்படுத்தி வருகிறார்கள்.
என்ன நீங்க யாருண்ணே?
தரமில்லாமல் சாலை அமைத்து வருகிறார்கள்.
நீங்க ஒர்க் வேலை செய்றீங்களா?
எந்த வகையிலும் சாலை தரமாக இல்லை.
சரி, முன்னாடி இதுல வந்து சிமெண்ட் கலவை போடணும்ல, ஏன் சிமெண்ட் கலவை போடாம இந்த ரோடு விரிக்காங்க?
எனவே தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக குற்றச்சாட்டை இதனையும் நேரடியாக பார்த்து வருகிறேன்.
இப்ப ஜல்லி போட்டிருக்கீங்களா? ஜல்லியோட சிமெண்ட் கலவை விரவி போடணும்ல. இப்ப ரெண்டாவது பியூர் வாட்டர் தண்ணி வந்து நல்லா அடிக்கணும்ல.
அதேபோல் ரோட்டின் சைட்லையும் செம்மண், அதாவது ஓட்டப்பிடாரம் கோரி சரளி சிவப்பு சரடு தான் போட வேண்டும், அதையும் போடவில்லை என்பதை வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சைட்லாம் வந்து பழைய மண்ணே போட்டிருக்கீங்க. இது ஓட்டப்படத்துல சிவப்பு சரளு தானே போடணும். எதையுமே செய்யலையே. இது கான்ட்ராக்ட்காரங்க எங்க இருக்காங்க?
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறேன்.
நான் என் பேர் காந்தி, தமிழ்நாடு மக்கள் நல இயக்கத்துல வந்து மாநில தலைவரா இருக்கேன். அதனால இந்த ரோட்டை வந்து கம்ப்ளைண்ட் அதான் பார்க்க வந்தேன். அது வந்து ஒண்ணுமே இல்லையே. இது என்ன மண்ணு, எந்த கலவையும் பாருங்க. இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இதை வந்து ஆய்வு செய்யணும். இங்க பாருங்க, எங்கேயுமே சிமெண்ட் கலவை எதுவுமே இல்லை. எந்த சிமெண்ட் ஒரு சல்லியோட ஒரு ஜல்லி ஒட்டலை, சிமெண்ட் போடல, சிமெண்ட் போடாம செய்தாங்க. இப்ப நான் நிக்கிற இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கலைஞானபுரம். இந்த கலைஞானத்துல வந்து சிப்காட்டுக்காக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சர்வே நம்பர்ல ஆயிரம் ஏக்கர் என்னுடைய முயற்சியில நான் போராடி கவர்மெண்ட் இந்த இடத்த எடுத்தது. ஆனா இப்ப அங்க ஏர்டெல் ஒரு கம்பெனி வந்திருக்கு உள்ள, அதுக்காக வேண்டி இந்த ரோடு போடுதாங்க. அது வந்து நம்ம பாராட்டப்படக்கூடியதான். அந்த ரோடு போடுது, நல்ல திட்டம். ஆனா இந்த ரோடு தரம் இல்லாம, எ- எந்த விதமான கிராவல் ஜல்லி இல்லாம, சிமெண்ட் கலவை இல்லாம ரொம்ப மோசமா போடுறாங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நம்ம புகார் பண்ணியிருந்தோம். ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கல. ரொம்ப வேதனையா இருக்கு. இது உடனே சிமெண்ட் கலவை வச்சு தரமா போட்டு இதுக்கு மேல நல்ல தண்ணியை ஊற்றி அதுக்கு பிறகுதான் தார் விரிக்கணும் என்பது விதி. நாம் இதை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு உடனடியாக கொண்டு செல்வதற்காக இன்று இந்த சாலையை வந்து பார்த்திருக்கோம். இந்த சாலையினுடைய குறைபாடுகளை நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிப்போம். தூத்துக்குடியிலிருந்து தமிழ்நாடு மக்கள் நல இயக்கத்தின் மாநில தலைவர் சாமு காந்தி மல்லர்.
ஆமாம், இந்த சைடில் வந்து சிவப்பு மண் கிராவல் தானே அடிக்கணும். இப்படி சிவப்பு சிவப்பு மண் அடிக்காமல் இந்த குப்பை மண்ணையே மாட்டி சைடில் போட்டால் உடஞ்சிரும்ல.
இல்லையா இன்னொரு விருப்பம் இருக்குல்ல, இன்னொரு விருப்பம் இருக்குல்ல, இன்னொரு விருப்பம் இருக்குல்ல.
ஆ ஆ இல்லை, அந்த சைடு மண்.
இல்லையா இந்த மே இன்னொரு ஒரு அடி தூக்கம், முக்கால் அடி.
ஆ இல்லை, அது
நம்ம வந்து இன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் ஒன்றியம் கலைஞானபுரம் இந்த ஊருக்கு உள்ள போனோம்னா துலுக்கங்குளம் கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துக்கு வந்து இந்த இசிஆர் ரோடு, இந்த இசிஆர் ரோட்ல இருந்து அப்படியே இந்த சாலை வந்து அங்க உள்ள ஒரு ஏர்டெல் கம்பெனி வந்திருக்கு. அந்த கம்பெனிக்காக இந்த சாலை போடுறாங்க. ஆனா இந்த சாலை போடும்போது அரசினுடைய விதிமுறைகள் எதையுமே கடைபிடிக்கல. நம்ம ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து புகார் கொடுத்திருந்தோம். முதல்ல இந்த சாலையை வந்து மூணு அடி ஆழத்துக்கு பழைய சாலையை தோண்டி எடுக்கணும். அதுக்கு பிறகு உள்ள வந்து சிமெண்ட் கலவை போடணும். அதுக்கு பிறகு சிமெண்ட் கலவை போட்டுட்டு நல்ல தண்ணியை ஊற்றி அடிச்சு நல்ல டோசர் பண்ணிட்டு சைடுல எல்லாமே வந்து இந்த மாதிரி இந்த சைடு இருக்கு பாத்தீங்களா, இந்த சைடுல வந்து நமக்கு வந்து ஓட்டப்படாரத்துல கிராவல் இருக்கு, ஜல்லி, அந்த சேப்பு மண் இருக்குல்ல சல்லி, அந்த ஜல்லியை தான் போடணும். அதுதான் இவங்க வந்து பாருங்க, இந்த ஜல்லியை போடாம இந்த மாதிரி இங்க அளத்திலேயே உள்ள தோண்டி இருக்காங்க. தோண்டி அந்த தவிட்டு மண்ணையே போட்டு இந்த ரோடு போட்டாங்க. இப்ப என்ன கொடுமைனா, இந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்ப அழுதால இருந்து ஜல்லியா தான் வருது. இது வந்து சிமெண்ட் கலவை எதுலையுமே ஒட்டலை. இங்க பாருங்க, பூராமே ஜல்லியா இருக்கு, எங்கேயுமே சிமெண்ட் கலவை போடல. ஏன் இப்ப உள்ள தார் ஊத்திக்கிட்டு இருக்காங்க, தார் ஊத்திக்கிட்டு இருக்காங்க. தார் ஊத்தும் போது அந்த தாருக்கு முன்னாடி இதை தண்ணி ஊத்தி நல்ல டைட்டா அடிக்கணும். இது வந்து நூத்தி ஐம்பது டன் கெப்பாசிட்டி உள்ள ஒரு ரோடு. இந்த ரோடுக்கு வந்து தூத்துக்குடி சிப்காட் வந்து இருபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கி இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு கோடி பணத்துல இந்த சாலையை வந்து எந்த அளவுக்கு தரமா போடணும். இப்ப ஈசிஆர் சாலை வந்து எங்கேயாவது உடையுதான்னு பாருங்க, உடையாது. அது நூத்தி ஐம்பது டன் கெப்பாசிட்டி. அதே மாதிரி இதுவும் நூத்தி ஐம்பது டன் கெப்பாசிட்டி. ஆனா இந்த சிப்காட் நிர்வாகம் யார் புகார் பண்ணாலும் எதையுமே கண்டுக்கிற மாட்டேங்குது. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நேரடியா புகார் கொடுத்திருக்கு. ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. மாவட்ட ஆட்சி நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு வந்து இந்த இது வந்து இந்த ஜல்லி வந்து இப்படி இருக்காது.
எல்லாமே ஜல்லி இல்லாம சிமெண்ட் கலவை போட்டிருப்பாங்க. ஆனா போடல. இந்த ஒப்பந்தக்காரர் வந்து ராஜபாளையத்துல இருந்து ஒருத்தர் இந்த ஒப்பந்தக்கு பணியை எடுத்திருக்காரு. அவர் வந்து எல்லாத்துக்குமே கேட்டா நான் அவருக்கு பணம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற, எனக்கு கூட அவரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லி ஒரு பொய்ய சொல்லுவாரு. இது பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமை. அவர் ஐம்பது லட்சம் ரூபாய் எனக்கு கொடுத்ததுன்னு சொன்னதுனால இன்னைக்கு நான் வந்து அவரை பணம் வாங்கல அப்படின்னு சொல்லி அவரை வந்து அவமானப்படுத்துறேன். இப்ப அவர் வந்து எனக்கு பணம் கொடுத்திருந்தாருன்னா என்னை வந்து நான் அந்த ரோட்ல வந்து இப்ப புகார் பண்ண மாட்டேன்ல. நான் வந்து தமிழ்நாடு மக்கள் நல இயக்கத்துல ஒரு மாநில தலைவரா இருக்கேன். பல பிரச்சனைக்காக போராடி இருக்கேன். இந்த ஊர்ல முதல்ல இந்த சிப்காட் கொண்டு வர்றதுக்கு சர்வே நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அந்த நம்பர்ல வந்து சுமார் ஆயிரம் ஏக்கர் இடம் நான் வந்து கலெக்டர் மதிப்பிற்குரிய செந்தில்ராஜ் அவர்கள் இருக்கும் போது அவர்கிட்ட புகார் கொடுத்து அதுக்கு பிறகுதான் அந்த லேண்டை எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த எல்லாம் டிஎஸ்எஃப் அப்படி பாலமுருகு சால்ட்டு அப்படின்னு சொல்லி பல பேர் உப்பளம் போட்டிருந்தாங்க. இந்த ஆயிரம் ஏக்கர்லயும் கவர்மெண்ட் கட்டுக்குத்த கொடுக்கறது கிடையாது, வரி கொடுக்கறது கிடையாது. ஆனா இன்னைக்கு அந்த ஆயிரம் ஏக்கரை மீட்டு எடுத்து அதுக்கு பிறகு இப்ப அதுல வந்து புதுசு புதுசா வந்து கம்பெனிக்காரங்களா வந்து உள்ள உப்பளம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஏரியாவுடைய விஓ, இங்க விவோ ஒருத்தர் இருக்காரு, அவர் அரசுக்கு எந்த தகவலும் சொல்ல மாட்டாரு. இங்க கிராமத்தினுடைய தலைவர் இருக்காரு, அவரும் எந்த புகாரும் பண்ண மாட்டாரு. யார் வந்தாலும் இந்த ஊர்ல என்ன செய்யறோம். அதே நேரத்துல ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஊர்ல ஒரு நூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு வந்து இந்த பட்டியலின பழங்குடி மக்கள் நூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு வந்து அரசு வந்து ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் இலவச பட்டா கொடுத்திருக்கு. அந்த பட்டாவை வந்து அவங்க விவசாயம் செய்யல, அவங்க வந்து விற்பனை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சரியாக விசாரணை பண்ணாம இந்த ஒருத்தர் போய் உச்ச மதுரை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தாக்கல் பண்ணி அந்த பட்டியலின பழங்குடி மக்கள் அவர்கள் விவசாயம் பண்ணி கொடுத்த இடம் நூத்தி எண்பத்தி ஏழு நபர்கள், அந்த நூத்தி எண்பத்தி ஏழு நபரையும் அரசு வந்து ஒரு ஜீவோ போட்டு பறிமுதல் பண்ணிட்டு, எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கோமா? தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், எளிய மக்களுக்கு அரசு கொடுத்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை எங்கேயாவது ரத்து பண்ணிருக்காங்களா? என்கிட்ட ஆர்டர் காப்பி இருக்கு. நான் வந்து ஏதாவது பொய்யான தகவல் சொன்னா தூத்துக்குடி கலெக்டர் என் மேல நடவடிக்கை உடனே எடுத்துருவாங்க. நான் உண்மையே சொல்லுங்க, நீதிமன்றத்துல வந்து இந்த இடத்த அவங்க வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யாருமே விற்கல. அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுவதற்கு இந்த நிலம் கொடுத்தவங்க நிலத்தை சமதளம் படுத்துறதுக்கு பணம் கொடுக்கல, அவங்களுக்கு வந்து விவசாயத்துடைய உரங்கள் கொடுக்கல, அவங்களுக்கு எந்த விதமான மானியமும் கொடுக்கல. அவங்க இந்த இடத்துல வந்து உப்பா ஊறிக்கிட்டு இருக்குன்னு அப்படி போட்டு இருந்திருக்காங்க. அதற்காக பட்டியலின பழங்குடி மக்களுக்கு அரசு கொடுத்த இலவச பட்டாவை எப்படி ரத்து செய்ய முடியும்?
அது நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து இதை கவனமா இருக்கணும். மீண்டும் அந்த மக்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கும் அதே பட்டாவை திருப்பி வழங்கணும். நாம வந்து அதுக்கு மீண்டும் வழக்கு தொடுவதற்காக சென்னை உயர் நீதிமன்றத்துல நமது மூத்த வழக்கறிஞர் ஏடி கணேசமூர்த்தி அவர்களிடம் நான் டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்திருக்கேன். அது விரைவில் வந்து நம்பர் ஆயிரும். இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட இடத்தை மீண்டும் அவர்களுக்கே கொடுக்கணும். அது ஒரு முக்கியமான கோரிக்கை. அப்புறம் எப்படி தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து உயர்வாங்க, அவர்கள் போவாங்க அப்படின்னு சொல்லி நான் இன்னொரு வேதனையை கூட சொல்றேன். இந்த ஊர்ல தெய்வம் உள்ள மக்கள் இருக்காங்க. இதே வந்து வேற ஒரு சமூகம், வேற நம்ம வந்து பிசி இல்ல மிகவும் பிற்படுத்த பிசி, அவங்களுக்கு கொடுத்த இடத்தை எங்கேயாவது கவர்மெண்ட் ரத்து பண்ணுமா? இதை ரத்து பண்ணது வந்து மிகவும் மோசமான செயல். இதை வந்து நம்ம அரசு வந்து உடனடியாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த டாக்குமெண்டை ஆய்வு செய்து இந்த கலைஞானபுரம் தூக்கங்குளத்தில் கொடுத்த அந்த மக்களுக்கு அந்த நிலங்களை மீண்டும் கொடுக்கணும். அதே மாதிரி இங்க வந்து ஒரு கம்மா ஒண்ணு இருந்தது, சர்வே நம்பர் ஆயிரத்தி ஐம்பது, சர்வே நம்பர் ஆயிரம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்மா இருந்து ஒரு அமைச்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல திமுகவின் அமைச்சர் அன்பில் தர்மலிங்கம் அவங்க வந்து ஒரு கம்மா தூக்கங்குளம் கம்மான்னு திறந்து வச்சாங்க. இன்னைக்கு அந்த கம்மா போனோம் உப்பளமாயிட்டு விரால் பண்ணையா ஆயிட்டு, அப்படி ஒரு கம்மாவே இல்லை. அந்த கம்மாவே இந்த ஒப்பந்தக்காரர்கள் இந்த உப்பளத்தை சேர்ந்தவங்க வந்து மோசடியா இதுல வந்து இந்த உப்பளத்து இங்க வந்து பெரிய குறிப்பு யாருன்னா டிஎஸ்எஃப். இவங்க வந்து எங்கேயுமே வந்து தன்னுடைய சொந்த வந்து பட்டா லேண்டெல்லாம் அனுபவிக்க மாட்டாங்க. இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்த இடத்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து புடுங்கிடுவாங்க. அவங்ககிட்ட புடுங்கி இவங்க இப்ப உப்பளம் போட்டு இன்னைக்கு இங்க வந்து ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்சமா இருக்கு. அப்ப அந்த மக்களுக்கு அந்த இருபது லட்சத்துக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் கொடுத்தா அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் வெற்றி பெறும்ல, அவங்க குடும்பம் நல்ல முறையில் இருக்கும்ல. அதெல்லாம் இந்த அரசு செய்யல. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்த பட்டாவே உலகத்திலே ரத்து செய்த ஒரே அரசு தமிழ்நாடு அரசு என்பதை நான் வேதனையோடு பதிவு செய்கிறேன். நாம் வெற்றி பெறுவேன். நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்படும். நூத்தி எண்பத்தி ஏழுடைய பட்டா அவங்க ஆர்டரு அந்த வருஷனுடைய டாக்குமெண்ட் எல்லாம் நம்ம எடுத்தாச்சு. நிச்சயம் வெற்றி பெறுவோம். இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த ரோட்டை வந்து ஆய்வு செஞ்சு இந்த ரோட்டை வந்து இது பண்ணணும். இது வந்து கவர்மெண்ட் ஆபீசரா இருப்பாங்கன்னு நினைக்க அப்படின்னு நம்ம ஒரு வழக்கம் கேட்கலாம். சார், நீங்க கவர்மெண்ட் ஆபீசரா?
இல்லைங்க, நாங்க ஒப்பந்தக்காரங்க.
வேற யாரு? உப்பளத்துக்காரங்களா? சரி, ஏன்னா இந்த ரோடு வந்து சிமெண்ட் கலவை போடாம மோசடியா போட்டு வராங்க. அதை வந்து நம்ம புகார் பண்ணுவோம். அதை ஒருவேளை உள்ள கவர்மெண்ட் வண்டி இருந்துச்சு, அது தூத்துக்குடி சிப்காட் இருக்காங்களே அவங்க நிர்வாகம் தான் செய்யுது. அதனால அவங்களை நம்ம வன்மையா கண்டிக்கும். விளாத்திகுளம் இந்த இதுக்கு வந்து விளாத்திகுளம் பிடிஓ ஆய்வு செய்யணும், விளாத்திகுளம் வட்டாட்சியாளர் இந்த ரோட்டை ஆய்வு செய்யணும். எனக்கு தெரிஞ்சு இந்த ரோட்டை இந்த தனியார்ட்ட இருந்து இந்த சிப்காட்டுல இருந்து ரத்து பண்ணிட்டு தேசிய நெடுஞ்சாலை துறையிட்ட கொடுக்கணும், ஐஏஎஸ் அவங்களுக்கு தான் அந்த ஒப்பந்தக்காரருக்கு வந்து தரம் தெரியும். இந்த மண்ணை பரிசோதனை பண்ணல, ஓட்டப்படாரத்துல இருந்து சிவப்பு சரல் அடிக்கல, சிமெண்ட் மூடு அடிக்கல, சிமெண்ட் கலவே எங்கேயாவது ஒரு இடத்துல பாருங்க, சிமெண்ட் மூடு ஜல்லி விரவுன்னு அப்படி அம்பாரம் மாதிரி குமிச்சு வைக்கணும். ஆனா அதை குமிச்சு வைக்கல. நான் இப்ப இங்க இருந்து அங்க வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன், எங்கேயுமே ஒரு இடத்துல அடையாளமே சிமெண்டும் ஜல்லியும் கலந்த மாதிரி எந்த அடையாளமும் இல்லை. இது இருபத்தி ரெண்டு கோடியில இந்த மோசடி நடக்கு. அதனால உடனடியாக நாம் இந்த தினம் நான் உள்ளாட்சி முரசு தினசரி பத்திரிகையில மாவட்ட செய்தி ஆசிரியராக இருக்கிறேன். அதனால டெய்லி உள்ளாட்சி முரசுல நான் செய்தி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நேற்று கூட மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து வேற ஒரு மேட்டருக்கு நேரடியாக பேசினேன். ஆனா இன்னும் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து மூணு மணிக்கு மேல சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். கொடுத்துட்டாங்கன்னா உடனே அவன் இன்னைக்கு நைட்டே வந்து ஆய்வு பண்ணும். பாருங்க, எங்கேயாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டு மழை பெய்யுற நேரத்துல எங்கேயாவது தார் விரிப்பாங்களா? அந்த தார் வந்து ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தான் போட்டிருக்காங்க. அது என்ன மோசடி? எத்தனை இன்ச்சு இதுல எப்படி நீங்க நூறு டன்னு நூத்தம்பது டன்னு அவங்க நாளைக்கு காத்தாடி இந்த மாதிரி கனராக ரெக்க போனா அந்த ரோடு பிரிஞ்சிடாதா? அது இது வந்து என்னன்னா, இங்க வந்து இந்த மக்கள் வந்து அவர்கள் சிரமப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவங்க. அதனால அந்த மக்களை வந்து ஏமாற்றி அந்த மக்களுக்கு தெரியாம இந்த மாதிரி இந்த ரோடை போடுவாங்க. மக்களுக்கு உண்மை தெரிஞ்சுச்சுன்னா அந்த எஸ்டிமேட்டை எடுத்து பார்த்துருவாங்க. எங்கேயாவது மூணு அடி தோண்டின சல்லி எங்க பழைய தார் உடைச்சாங்களா ரோடு, ஏற்கனவே இந்த தார் ரோட்டை உடைச்சாங்க, அந்த ஜல்லி எங்க இப்ப? அதெல்லாம் வந்து அப்புறப்படுத்தி சைடில் வைக்கணும்ல. இப்ப ஐஏஎஸ் குறுக்குச்சாலை ரோட்டை பாருங்க, ஜல்லியை உடைப்பாங்க, அதை அப்படியே அள்ளி தனியாக வச்சிருவாங்க. இங்க எங்க அப்படி அள்ளின ஜல்லி இருக்கு? அல்லவே இல்லை. கோடு கோடா போட்டுட்டு அது மேல அப்படியே போட்டு இது ஒரு மிகப்பெரிய மோசடி. நாம் நீதிமன்றத்திற்கு சென்று இதற்கு நியாயம் நாம் நிச்சயம் பெறுவோம். இந்த ஊர் மக்கள் நூத்தி எண்பத்தி ஏழுடைய பட்டாவை அரசு பறிமுதல் செய்ததை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக தாக்கல் செய்து அதுல சொல்லியிருக்க ஒரு வார்த்தை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல ஒரு விதி சொல்லியிருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான இடங்களும் கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டம் இயற்றிருக்காங்க. ஆனா எப்படி நூத்தி எண்பத்தி ஏழு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பட்டாவை ரத்து பண்ணாங்க? இது எப்படி ரத்து பண்ண முடியும்? அதுக்கு நீதிமன்றத்துல வந்து பொய்யான தகவலை கொடுத்திருக்காங்க. அதனால நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகளை எல்லாம் எடுத்தாச்சு. அந்த நகலை நாம் நிச்சயமாக நீதிமன்றத்தின் மூலமாக வெற்றி பெறுவோம். இப்போது இந்த ரோடை உடனடியாக நிறுத்திவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இமிடியட்டா நடவடிக்கை எடுக்கணும். என் மீது அந்த தூத்துக்குடி சிப்காட்டில் வந்து ஏதோ லாயன்ஸா ஏதோ ஒருத்தர் வந்து அவர் கவர்மெண்ட் வந்து வேலையில கிடையாது, அவர் ஒரு டெம்பரவரி, அவர் வந்து எனக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு.
நான் அவருக்கு நீதிமன்றம் மூலமாக அவருக்கு வழக்கு தாக்கல் பண்ணுவதற்கு வக்கீல் நோட்டீஸ் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சட்டப்படி சட்டம் நியாயம் தர்மம் இருக்கு, அது என்னைக்கு நிலைச்சு நிற்கும். அதில் நான் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம், என்னோடு நிறைய தோழர்கள் இருக்கிறார்கள், பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வைத்து மிகப்பெரிய அளவில் அந்த மக்களுடைய நூத்தி எண்பத்தி ஏழுடைய பட்டாவை திருப்பி வழங்க வேண்டும். இந்த ரோடை இப்போது இருக்கிறதை அப்படியே மூணு அடி ஆழத்திற்கு எடுத்துவிட்டு புதியதாக ஓட்டப்பிடாரம் புதுக்கோட்டையில் உள்ள சிவப்பு சரல், கிராவல் சரல், அந்த சரலை கொண்டு வந்து நிரப்பி அதுல தண்ணியை ஊற்றி அதை டைட் பண்ணி அதுக்கு பிறகு சிமெண்ட் கலவை போட்டு அதை டைட் பண்ணி இந்த தாறு ஊத்துறாங்க. சிமெண்ட் கலவையும் இல்லை, தண்ணியும் ஊத்தல. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இதை வந்து நம்ம இன்னைக்கு நம்ம கேட்கலைன்னா வேற யார் நம்ம வருங்காலத்துல நமக்கு எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் அதையெல்லாம் நாம் சந்திப்போம். அதை பற்றி ஒண்ணுமே இல்லை. உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் தமிழக அரசை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
என்ன இது என்ன ரோடா? ரோடு போட்டுட்டாங்களோ?